ஹலோ வாய்ஸ் மக்களே, இவங்க வந்து மாப்பிள்ளை இன்னமும் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு அம்மாவா இவங்களுக்கு பொண்ணு பார்த்து சமாதானப்படுத்துறதுக்காக ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்றோம். காஃபி, டீ, டிஃபன் எல்லாமே வாங்கி கொடுத்துருக்கோம். இதுக்கப்புறம் இந்த அம்மா என்ன பேச போகிறாங்கன்னு எனக்கே ஒன்றுமே புரியல.
நீ என்ன வாங்கி கொடுத்தியா, நான் சமாதானப்படுத்தினாலும் அம்மா நான் சமாதானத்துக்கு நான் வரலம்மா. நான் எனக்கு பிடிச்ச மாப்பிள்ளை கொடுத்தீனா தான் நான் கட்டிக்குவேன், இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயே நான் உட்காந்து சப்பானுங்கள் போட்டுக்குவேன். ஆனால் வரவே மாட்டேன். நான் அந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்க மாட்டேம்மா. நீ வந்து அப்பா வந்து வைக்கலு, அம்மா வந்து அம்மாவும் வைக்கல, அப்பாவும் வைக்கல. அப்படி இருக்கும்போது எனக்கு எந்த மாப்பிள்ளை? ஒன்று கலெக்டர் ஆகணும், இல்லை ஒரு இன்ஜினியர் மாப்பிள்ளை ஆகணும். எதுவுமே இல்லாத என்னை அப்படி கொடுத்தா எப்படி அது? நீ போடுற 50 பவுன் நகை போடுற, அதுக்கு தகுதியாகிறானா அந்த மாப்பிள்ளைன்னு யோசித்து பாரு. பசிக்குதுமா, டீ குடிக்கிறமா, இருமா.
ஆமாம்மா, இவ்வளோ வரதட்சணை கொடுமை எல்லாமே வாங்கிட்டு போய் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். எல்லாருமே மாப்பிள்ளைங்க வந்து சரியாக வச்சு கொடுக்கறதில்ல. மாமியாரும் வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க. 50 சவரம் 100 சவரம் காரு கீரு எல்லாமே கொடுத்தாலும் ஒரு வரதட்சணை கொடுமை இந்த நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால் நம்ம எவ்வளோ செஞ்சாலும் போனாலும் வந்தாலும் அதான் என் பொண்ணு பயப்படுது. எத்தனை வயசு ஆனாலும் பரவாயில்ல, நாங்கள் இருக்கிறோம், கௌரவமாக நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகணுன்னு நாங்கள் நினைக்கிறோம். எத்தனை வயசு ஆனாலும் பரவாயில்ல, நீ அவசரப்பட்டு கொடுத்துடாதம்மா, என்ன நான் கஷ்டப்படணும்னு சொல்கிறேன்.
நீ என்ன நீ சொல்லி அங்கே சமாதானப்படுத்தி குத்தினா கூட என்ன, அவன் என்னை தனியாக கூட்டின்னு போய் போடுறான், 101 சவரம் போடுறாங்களா கேளுங்கம்மான்னு கேட்குறான். அந்த அளவுக்கு என்ன வசதியாகிறான் அவன்.
சரிம்மா, நான் நீ சொல்கிற மாதிரியே மாப்பிள்ளை பார்த்து நான் அதை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேம்மா.
அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா. நான் இன்னும் கூட கொஞ்சம் காப்பி குடிக்கிறேம்மா.
குடிவா குடிமா குடிமா, இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றி குடிமா, இன்னும் கொஞ்சம் ஊற்றி குடிமா.
அப்படின்னா ஓகேதாம்மா.
சந்தோஷத்துல.
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகுதும்மா. 101 சவரம் போட்டு எனக்கு வசதியான மாப்பிள்ளை கொடுக்குறேன்னா எனக்கு போதும். அதுனா எனக்கு திருப்தியாக கட்டிக்கிறேன். இல்லைன்னா நான் வீட்டுக்குள்ளே சப்பாலங்கோல் போட்டுக்கோ, கதுவே டாப்பா போட்டுக்கோ, சாப்பிட கூட மாட்டேன் நான்.
சரிம்மா, நீ சொன்ன மாதிரியே நான் வந்து உனக்கு பிடிச்ச மாப்பிள்ளையே என்னைக்கு இன்னும் ஒரு 60 வயசு ஆனாலும் பரவாயில்ல, நான் உனக்கு வந்து நான் அந்த மாதிரி மாப்பிள்ளை பார்த்து உனக்கு கட்டி கொடுக்குறேம்மா. சந்தோஷம்மா.
சந்தோஷமாக நான் காப்பி சாப்பிட்றேம்மா இப்போ.
சரிம்மா.